Sixth old தமிழில் தயக்கமின்றி தமிழிலே பேசுவோம் அப்படிங்கிற உரைநடை பகுதி பார்ப்போம். இந்த டாபிக் வந்து நம்ம சிலபஸில் ஆங்கிலம் மற்றும் பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள் அப்படின்னு பகுதி ஆறில் யூனிட் சிக்ஸில் இந்த டாபிக் கவர் ஆகுது. பார்ப்போம். போஸ்ட் போஸ்ட் ஆஃபீஸ் அப்படின்னா அஞ்சல் நிலையம். போஸ்ட் ஆஃபீஸ் அப்படின்னா அஞ்சல் நிலையம். டிவி தொலைக்காட்சி, ரேடியோ வானொலி, டிஃபன் சிற்றுண்டி, டீ தேநீர், கரண்ட் மின்சாரம். டிவினா தொலைக்காட்சி, ரேடியோனா வானொலி, டிஃபன் அப்படின்னா சிற்றுண்டி, டீனா தேநீர், கரண்ட்னா மின்சாரம். டெலிஃபோன் தொலைபேசி, டெலஃபோன் தொலைபேசி. ஃபேன் மின்விசிறி, ஃபேன் மின்விசிறி. சேர் நாற்காலி, சேர் நாற்காலி. லைட் விளக்கு, லைட் விளக்கு. டம்ளர் குவளை, டம்ளர் குவளை. ட்ரெயின் அப்படின்னா ரயில் வண்டின்னு சொல்லலாம், புகை வண்டின்னு சொல்லலாம், தொடர்வண்டி அப்படின்னு கூட சொல்லலாம். ட்ரெயின் அப்படின்னா ரயில் வண்டி, புகை வண்டி, தொடர்வண்டி. ஃபோட்டோ அப்படின்னா புகைப்படம், ஃபோட்டோ அப்படின்னா புகைப்படம். சைக்கிள் மிதிவண்டி, சைக்கிள் மிதிவண்டி. பிளாட்ஃபாரம் நடைமேடை, பிளாட்ஃபாரம் நடைமேடை. ஆஃபீஸ் அலுவலகம், ஆஃபீஸ் அலுவலகம். சினிமா திரைப்படம், சினிமா திரைப்படம். டைப்ரைட்டர் தட்டச்சு பொறி, டைப்ரைட்டர் தட்டச்சு பொறி. ரோடு சாலை, ரோடு சாலை. ஃப்ளைட் வானூர்தி, ஃப்ளைட் வானூர்தி. பேங்க் வங்கி, பேங்க் வங்கி. தேட்டர் திரையரங்கு, தேட்டர் திரையரங்கு. ஆஸ்பத்திரி மருத்துவமனை, ஆஸ்பத்திரி மருத்துவமனை. போர்டு அப்படின்னா கரும்பலகை, போர்டு அப்படின்னா கரும்பலகை. கம்ப்யூட்டர் கணினி, கம்ப்யூட்டர் கணினி. காலேஜ் கல்லூரி, காலேஜ் கல்லூரி. யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகம், யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகம். டெலஸ்கோப் தொலைநோக்கி, டெலஸ்கோப் தொலைநோக்கி. தெர்மாமீட்டர் வெப்பமானி, தெர்மாமீட்டர் வெப்பமானி. இன்டர்நெட் இணையம், இன்டர்நெட் இணையம். ஸ்கூல் பள்ளி, ஸ்கூல் பள்ளி. சயின்ஸ் அறிவியல், சயின்ஸ் அறிவியல். மைக்ரோஸ்கோப் நுண்ணோக்கி, மைக்ரோஸ்கோப் நுண்ணோக்கி. நம்பர் எண், நம்பர் எண்.
நமஸ்காரம் அப்படின்னா வணக்கம். நமஸ்காரம் அப்படின்னா வணக்கம். ஸ்ரீராமன் ஸ்ரீமதி அப்படின்னா ஸ்ரீ அப்படின்னா திரு அப்படின்னு அர்த்தம். அதை வந்து இப்போ திரு திருமதி அப்படின்னு எழுதுகிறோம். ஸ்ரீராமன் ஸ்ரீமதிக்கு பதிலாக திரு திருமதி அப்படின்னு எழுதுகிறோம். சர்வகலா சாலை, பல்கலைக்கழகத்தை சர்வகலா சாலை அப்படின்னு அழைச்சாங்க. கவர்னர் அப்படின்னா ஆளுநர். கவர்னர் அப்படின்னா ஆளுநர். ஸ்வீட் ஸ்டால் அப்படின்னா இனிப்பகம். ஸ்வீட் ஸ்டால் அப்படின்னா இனிப்பகம். டியூப்லைட் அப்படின்னா குழல் விளக்கு. டியூப்லைட் அப்படின்னா குழல் விளக்கு. பஸ் அப்படின்னா பேருந்து. பஸ் அப்படின்னா பேருந்து. கார் அப்படின்னா மகிழுந்து. கார் அப்படின்னா மகிழுந்து. டீ அப்படின்னா தேநீர். டீ அப்படின்னா தேநீர். காஃபி அப்படின்னா குழம்பி நீர். காஃபி அப்படின்னா குழம்பி நீர். சைக்கிளை ஃபஸ்ட்டு ஈருருளி அப்படின்னு இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. ஆனால் அதை விட எல்லோரும் மிதிவண்டி அப்படின்னு தான் அதிகமாக பேசுகிறோம். சைக்கிள், மிதிவண்டி, ஈருருளி. நெகிழி பிளாஸ்டிக். நெகிழி பிளாஸ்டிக். ஊடகம் மீடியா. ஊடகம் மீடியா.